இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ஒரு முன்பள்ளி பாடசாலையின் மாணவர்களால் செய்யப்பட்ட ஒரு கல்வி கண்காட்சி. இயற்கையான பொருட்கள் மற்றும் கழிவுப் பொருட்கள் என்பவற்றின் மூலம் அவர்கள் அழகாக உருவாக்கப்பட்ட ஒரு கண்காட்சி நிகழ்வைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிருக காட்சி சாலையை அமைச்சிருக்கிறேன். அப்படி நிறைய விடயங்கள் அந்த சிறு வயசில் மாணவர்கள் தங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக மாற்றக்கூடியவாறு பெற்றோர்கள் ஆசிரியர்களுடன் உதவியுடன் இந்த முன்பள்ளி மாணவர்களுடைய திறன் விருத்தியை அதிகரிக்கக்கூடிய மாதிரியான கலை பொருட்களை, அவர்களுக்கு கல்விக்கு உதவக்கூடிய பொருட்களை செய்து முன்பள்ளி கல்வி கண்காட்சியிலே அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது அவர்களுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கும் மென்மேலும் உதவியாக இருக்கும். மாணவர்களுடைய திறனை வளர்க்கக்கூடியமாறு இவ்வாறான பயனுள்ள விடயங்களை அவர்களுக்கு நாங்கள் பயிற்சி அளிப்பதன் மூலம் அவர்களுடைய திறன் விருத்தி இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சிறு சிறு பொருட்களை கொண்டு அழகான கைவண்ணங்களை எவ்வாறு உருவாக்க முடியும் என்பது இந்த இவ்வாறான கண்காட்சியிலே காட்சிப்படுத்தியிருக்கின்ற அழகான விடயங்கள் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டிலே நாங்கள் அன்றாடம் பாவிக்கின்ற பொருட்கள் அதனை பாவினை முடிந்தவுடன் தூக்கி வீசாமல் அதனை ஒரு அழகு பொருட்களாக மாற்றக்கூடியவாறும் அந்த மாணவர்களுக்கு நெறிப்படுத்தி அழகான பொருட்களை உருவாக்கி இருக்கின்ற விடயங்களை நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். அவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கும் இது பெரிதும் உதவியாக இருக்கின்ற விடயங்களைத்தான் அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். தனியே கற்றல் நிகழ்வுடன் நின்று விடாது இவ்வாறான இணைப்பாட விதான செயற்பாடுகளை மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதன் மூலம் அவர்களுடைய திறன் விருத்தியை அதிகரிக்க, அவர்களுடைய கலைத்திறனை அதிகரிக்க மென்மேலும் உதவியாக இருக்கும்.
இவ்வாறான நிகழ்வுகளின் மூலம் சிறார்களின் எண்ணக்கரு மென்மேலும் விருத்தியடைய வாய்ப்புள்ளது. அறியாத பல விடயங்களை இவ்வாறான விடயங்கள் மூலம் அறிந்து கொள்வார்கள்.